வெற்றிகரமான சத்தியம். ஓய்வு நாள், செப்டம்பர் 21. நாகரீக சட்டங்கள். அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. 2 தெசலோனிக்கேயர் 2:7. நாகரீகங்கள் வரலாம் போகலாம். ஆனாலும் நாம் எவ்வாறு உடையணிய வேண்டும் என்பதை நம் மனதே தீர்மானிக்கிறது. நீங்கள் அணிகிற உடையில் கவனமாக இருங்கள் என்கிற தன் புத்தகத்தில் உளவியலாளர் கரேன் ஃபைன் நாம் அணிகிற ஆடைகள் நம்மில் எத்தகைய தாக்கத்தை உண்டாக்குகிறது என்பதை கூறுகிறார். உதாரணமாக, முதலாளியைப் போல உடை அணிபவர்கள் சீக்கிரமே பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போதை விட மனச்சோர்வாக இருக்கும்போதுதான் ஜீன்ஸ் அணிவதற்கான வாய்ப்பு 2 மடங்கு அதிகமாக உள்ளது. வெள்ளை சட்டை அணியும் மருத்துவர் மீதுதான் நோயாளிகள் அதிக நம்பிக்கை வைக்கிறார்கள். சிலர் 7ஆம் நாள் ஓய்வு நாளை மாறி வருகிற நாகரிகமாக பார்க்கிறார்கள். தேவனுடைய பரிசுத்த நாள் எவ்வாறு சனிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு மனிதர்களால் மாற்றப்பட்டது என்பதை அவர்கள் பார்ப்பதில்லை. காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைக்கிற ஒரு பூலோக வல்லமையால் அது எவ்வாறு நடக்கும் என்பதை வேதாகமம் முன்னறிவிக்கிறது. தானியேல் 7:25. ஞாயிறு ஆசரிப்பை கிறிஸ்தவ நியமத்தின் ஒரு விஷயமாக மாற்றியது அக்கிரமத்தின் ரகசியம். 2 தெசலோனிக்கேயர் 2:7. கிறிஸ்தவ மார்க்கத்திற்குள் ஒரே ஒரு வல்லமை மட்டுமே தனக்கு காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்றுகிற உரிமை இருப்பதாக சொல்லியுள்ளது. 1400ஆம் வருட வாக்கில் பெட்ரஸ் டி அன்சரானோ என்பவர் தேவனுடைய பிரமாணத்தை போப் மாற்ற முடியும் என்று சொன்னார். ஞாயிற்றுக்கிழமையை ஆசரித்த லூதருக்கு ஜான் எக் சவால் விடுத்து, சபைதான் சொந்த அதிகாரத்தின் பேரில் ஓய்வு நாளை ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றியுள்ளது, அதை லூத்தர் வேதாகமத்தில் பார்க்க முடியாது என்று கூறினார். தேவனுடைய நியாயப்பிரமாணம் மாறுகிற நாகரிகம் போன்றது அல்ல. செயலில் காட்டுங்கள். இப்போது காலாவதியான ஆடையணியும் பாணியை பற்றி சிந்தியுங்கள். தேவனுடைய நியாயப்பிரமாணம் எவ்வாறு மாறுகிற உடைகள் பாணி போன்றது இல்லை. ஆழமான ஆராய்ச்சிக்கு தானியேல் 7:23 முதல் 27 வரை உள்ள வசனங்களும், மத்தேயு 7:24 முதல் 29 வரை உள்ள வசனங்களும், வெளிப்படுத்தல் 13:1 முதல் 10 வரை உள்ள வசனங்கள். ஆமேன்.